வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடனும் குழப்பங்களும் நோயும் எதிரியும் இனி குறையும் மறையும். காரணம், குரு பகவானுடைய வக்ர பார்வையால் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு தனத்தில் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவானுடைய வக்ர பார்வையின் மூலமாக கிடைக்கப் போகின்ற பலனை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல்ல ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே குரு பகவானுடைய வக்ரத்தினுடைய பலன்கள் பதிவிட்டாச்சு. ஆனா இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வக்ர பார்வையினுடைய பலன்களை பற்றி பார்க்க போறோம். பொதுவாகவே சனி பார்க்கும் இடம் பால் என்பார்கள். ஆனால் குரு பார்க்கும் இடம் கோடி நன்மை நடக்கும் என்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட குருவான் இப்போ வக்ரம் அடைந்திருப்பதால் பார்வையிலும் சரி பலனிலும் சரி மாற்றம் நிச்சயம் நடக்கும். முதல்ல உங்களுடைய மேச ராசிக்கு இரண்டாம் இடம் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இந்த குருவான். அக்டோபர் ஒன்பதுல வக்ரம் அடைகிறாரு. அப்படி வக்ரம் அடையக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. ஸோ அப்படி ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்க்கிறார். அந்த கன்னி என்பது உங்களுடைய மேஷத்திற்கு ஆறாம் வீடு. ஆறாம் வீடுன்றது எதிரியும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அங்க ஏற்கனவே கேது அமர்ந்திருக்கிறாரு. இப்போ குருவனுடைய பார்வை மாறி வக்ர பார்வை விழுகிறது. கண்டிப்பா மாற்றம் நிகழும். ஆமாங்க, தீராத கடன் பிரச்சனை தீரும், தீராத பகை தீர்ந்து போகும். எப்பேற்பட்ட உறவுகள் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் துரோகிகளாக இருந்தாலும் இப்பொழுது உங்களிடம் அடிபணிந்து உங்களுக்காக குணம் மாறுவார்கள், மனம் மாறுவார்கள். வாழ்க்கை துணை முதல் நண்பர்கள் வரை உறவுகளால் ஏற்பட்ட தொல்லை இனி இருக்காது. மேலும் முக்கியமா நோய் பிரச்சனை தீருங்க. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோய் பிரச்சனையாக இருந்தாலும் அது தவிடு பொடியாகும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக முக்கியமாக கடன், பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய கடன், வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய கடன், கல்வி கடன் போன்ற கடன் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புண்டு. அந்த அளவுக்கு வருமானம் கையில் கிடைக்கும். வெளிநாடு, ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இந்த துறைகளில் நீங்கள் தொடர்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக அந்த துறைகளின் மூலமாக இரட்டிப்பு லாப பணவரவு கிடைத்து உங்களுடைய கடனும் கஷ்டமும் குறைவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் அந்த குருவனுடைய நேரடி ஏழாம் பார்வை விருச்சிக தளபதி இது உங்களுடைய மேசத்திற்கு அது எட்டாம் வீடு.
அதனால் கண்டிப்பாக குழப்பங்கள், துரோகங்கள், வேறு ஏதேனும் பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இப்படி இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுதலை விமோச்சனம் அடைவீர்கள். அந்த தொல்லை இனி இருக்காது. தவறான நண்பர்கள், தவறான உறவுகள், தவறான பழக்க வழக்கங்கள் இவைகளால் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் குறையும் மறையும். வாழ்க்கை துணை வழியில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். சில பேர்த்துக்கு மறைமுகமான வழிகளில் சில பண ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய நேரடி ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய மேஷத்திற்கு பத்தாம் வீடான மகரத்தில் பதியுது. ஸோ இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறார் குரு பகவான். தொழில் ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார் குரு பகவான். நிச்சயம் அந்த ஒரு மாற்றமானது உங்களுக்கு நிகழப் போகிறதுங்க. ஸோ அந்த மாற்றத்தோடு சேர்ந்து தந்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை தொழில் கிடைப்பது, அரசாங்கத்தினுடைய வேலை தொழில் கிடைப்பது, அதேபோல் உங்களுக்கு மேல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பதவி உங்களுக்கு கிடைப்பது மற்றும் பூர்வீக தொழில் உங்கள் கைக்கு மாறுவது போன்ற நன்மைகள் உங்களுக்கு நடைபெறப் போகுதுங்க. ஸோ இப்படிப்பட்ட நன்மை நடக்கின்ற காரணத்தினால் குருவானுடைய வக்ர காலகட்டத்தில் குரு பகவானுடைய வழிபாடை மட்டும் நீங்கள் தவறாமல் பண்ணணும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று மஞ்சள் அல்லது சந்தன அபிஷேகம் செய்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுபகாரியத்தை தடையின்றி நடத்தி கொடுப்பார். இந்த ஒரு வழிபாடை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.